உலக அளவில் புற்றுநோய் பாதிப்பு 2050ம் ஆண்டிற்குள் 50% வரை உயரக்கூடும் என அடையாறு புற்றுநோய் மைய இயக்குநர் கல்பனா எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அவர் கூறியுள்ளதாவது, உலக அளவில் புற்றுநோய் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. மாறிவரும் வாழ்வியல் முறைகளே இதற்கு முதன்மை காரணமாக சொல்லப்படுகிறது. இளைஞர்களிடையே பரவி வரும் கூல்லிப் பயன்பாடு குறித்து அடையாறு புற்றுநோய் மைய இயக்குநர் கல்பனா கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். சிகரெட்டில் உள்ள நிக்கோட்டின் இதிலும் உள்ளதால் இது நேரடியாக ரத்தத்தில் கலந்து சிகரெட்டை விட தீவிரமாக புற்றுநோயை உருவாக்கும் காரணியாக மாறுகிறது என்றார் அவர். குணமாகாத வாய்ப்புண் மற்றும் தொடர் இருமல், 2 வாரங்களுக்கு மேலான செரிமான பாதிப்பு, மலம் கழிப்பதில் திடீர் மாற்றங்கள் போன்றவை தென்பட்டால் உடனடியாக பரிசோதனை செய்து கொள்வது அவசியம் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் புற்றுநோயை தடுக்க துரித உணவுகள், பதப்படுத்தப்பட்ட சிப்ஸ், பிஸ்கட் மற்றும் குளிர்பானங்களை தவிர்க்க வேண்டும். வீட்டில் சமைத்த காய்கறிகள், பழங்கள், புரதச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்வதோடு கார்போஹைட்ரேட் உணவுகளை குறைத்து உடற்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். மாசு மற்றும் சோம்பேறித்தனமான வாழ்க்கை முறையை தவிர்ப்பதே புற்றுநோயை தடுப்பதற்கான முதல் கேடயம் எனவும் மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது.